ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினேழாம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம், ரெண்டு ஆங்கில தேதி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தாறு வரைக்கும், பிறகு புனர்பூச நட்சத்திரம். இன்றைய திதி திரையோதசி திதி மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரைக்கும். இன்று சித்த யோகம் அறுபது நாழிகையும் இருக்கிறது. இன்றைய ராகு கால நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூ சூலம் இன்னைக்கு தெற்கு தென்மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரகங்களை பார்க்கலாம். செவ்வாய் குரு ரிஷபத்தில், சந்திர பகவான் மிதுனத்தில், சூரியன் புதன் கடகத்தில், சுக்கிரன் சிம்மத்தில், கேது பகவான் கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராசியில் சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு கண்டிப்பாக இந்த ப பத்திரிகை துறை, மீடியா துறை, அச்சகத்துறை, இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், கணிதம் சம்பந்தப்பட்ட கணக்கியல் துறையில், மற்றபடி ப்ரெஸ் ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறவங்க, மீடியாவில் வேலை பார்க்குறவங்க, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள் இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம். இருந்தாலும் கொஞ்சம் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழப் போகிறீர்கள். பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப், பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ஆர்னமெண்ட்ஸ், ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நாள். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தருமா? கண்டிப்பாக ஆதாயத்தை தரும். பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மாறாக சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் நீங்கள் தாராளமாக செல்லுங்கள். நன்மை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசிநாதன் எங்கே பார்க்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார். இப்போது உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் இன்று சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசியினுடைய அதிபதி பன்னெண்டில் இருக்கார். ஆனால் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி புதன் ராசியில் இருக்கார். அப்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளியூர் பயணமோ வெளி மாநிலம் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைய போகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு நாள். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் பயக்கும். ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் ஏற்படும், அதனால் நன்மைகள் நடக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மிக மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நிலை. பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, மனை வாங்க ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, ஷே ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு நாள். தொழில் மிக சிறப்பாக செல்லும். அதுலேயும் குறிப்பாக காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், நிதித்துறை, நீதித்துறை, ரசாயனத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இரும்பு சார்ந்த தொழில் சாலைகள் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இன்றைக்கி வந்து கடகராசி அன்பர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நாள், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களை பொறுத்தவரையிலையும் லட்சுமி கடாட்சம் நிறைந்த நாளாகவும் அமைகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.